உலகின் மிகப்பெரிய கண்டமான ஆசியா எத்தனை நாடுகளை உடையது? Option A 37, B 48, C 53, D 58. சரியான விடை ஆப்ஷன் பி 48 நாடுகளை உடையது. எவரெஸ்ட் சிகரத்தின் உச்சியை அடைந்த முதல் இந்திய பெண் யார்? Option A Muthamizh Selvi, option B Usha Menon, option C Bachendri Pal, D Renuka Devi. சரியான விடை ஆப்ஷன் சி பச்சேந்திரி பால். தமிழ்நாட்டில் தாஜ்மஹால் என்று அழைக்கப்படுவது எது? Option A Mamallapuram, B Charles theatre, Srirangam கோயில், டி சத்தியம் தியேட்டர். சரியான விடை ஆப்ஷன் பி சார்லஸ் தியேட்டர். திருநெல்வேலி சரித்திரம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? Option A Caldwell, B G U Pope, C Kannadasan, D Bharathidasan. சரியான விடை ஆப்ஷன் ஏ கால்டுவேல். டிஸ்னி சேனலின் தலைமை பாகம் எங்கு அமைந்துள்ளது? Option A Chennai, B Mumbai, C Pudhu Delhi, D Calcutta. சரியான விடை ஆப்ஷன் பி மும்பை. குரங்குகளின் முகத்தைப் போன்று தோற்றம் கொண்ட மலர் எது? Option A monkey herb, B இதில் எதுவும் இல்லை, C monkey land, D monkey orchid. சரியான விடை ஆப்ஷன் டி மங்கி ஆர்கிட். அதிக குளிர்பானம் குடிப்பதால் பாதிக்கப்படும் உடல் உறுப்பு எது? ஆப்ஷன் ஏ கல்லீரல், பி தோல், சி இதயம், டி சிறுகுடல்.
சரியான விடை ஆப்ஷன் ஏ கல்லீரல். இந்திய நாட்டின் தேசிய இனிப்பு எது? Option A rasgulla, B laddu, C jalebi, D gulab jam. சரியான விடை ஆப்ஷன் சி ஜிலேபி. சித்தர்கள் சரஸ்வதி என்று எந்த கீரையை அழைக்கிறார்கள்? ஆப்ஷன் ஏ தூதுவாழை, பி வல்லாரை, சி துளசி, டி பொன்னாங்கண்ணி. சரியான விடை பி வல்லாரை. உலகிலேயே தண்ணீரை அதிகமாக பயன்படுத்தும் நாடு எது? Option A India, B Pakistan, C America, D China. சரியான விடை ஆப்ஷன் ஏ இந்தியா. இந்தியாவில் சுனாமி எச்சரிக்கை மையம் எங்கு அமைந்துள்ளது? Option A Thiruvananthapuram, B Allahabad, C Pune, D Hyderabad. சரியான விடை ஆப்ஷன் டி ஹைதராபாத். ஒரு எறும்பு கூட இல்லாத நாடு எது? Option A America, B Russia, C Greenland, D Japan. சரியான விடை ஆப்ஷன் சி கிரீன்லாந்து. நள்ளிரவில் சூரியன் எந்த நாட்டில் பிரகாசிக்கிறது? Option A Norway, B India, C Nepalam, D America. சரியான விடை ஆப்ஷன் ஏ நார்வே. தினமும் சீப்பு கொண்டு தலையை சீவுவதால் உடலில் என்ன நடக்கும்? ஆப்ஷன் ஏ அதிகம் பொடுகு, பி அதிக முடி வளர்ச்சி, சி மூளை பாதிப்பு, டி அதிக முடி உதிர்வு. சரியான விடை ஆப்ஷன் பி அதிக முடி வளர்ச்சி.